உன் வாழ்க்கை எத்தனை இருட்டான பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் என் கரங்களால் விளக்கு ஏற்றப்பட்டு விடும். நீ தாங்கிய கஷ்டம் எதுவுமே வீண் போகவில்லை. உன்னை பல மடங்கு இப்பொழுது சக்தியை கொடுத்து தெம்பை கொடுத்து ஊக்கப்படுத்தி இருக்கின்றது. வெற்றியின் கதவை இன்று நீ திறக்கப் போகின்றாய். உன் கண்களில் இருந்த கண்ணீர் மகிழ்ச்சியின் முத்தாக மாறும் தருணங்கள் இப்பொழுது இந்த ஒரு மணி நேரத்தில் ஏற்படும் திடீர் திருப்பத்தில் உன் வாழ்விற்கு கிடைத்துவிடும். காத்திருப்பு என்ற சோதனையை தாண்டியவனுக்கு கடவுள் தருவது அதிர்ஷ்டம் நிரம்பிய திருப்பம். அந்த அதிர்ஷ்டம் நிரம்பிய திருப்பத்தை தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த ஒரு மணி நேரத்திற்குள் வைத்திருந்தேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு இப்பொழுது நீ இதை கேட்டுக்கொண்டிருப்பாயானால் சர்வ நிச்சயமாக சத்தியமிட்டு சொல்கின்றேன், இந்த வாராகியின் மீது ஆணை, திடீர் திருப்பம் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறும். நான் உன்னை கைவிட்டு விடவில்லை, உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நீ எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றையும் நான் நிஜமாக்குவேன், வெற்றியை பெற்று தருவேன். வாழ்க்கை உன்னை வீழ்த்த முயன்றாலும் நான் உன்னை எழுப்பி நிறுத்துவேன். நீ எதிர்கொண்ட துன்பம் இனி உனக்கு வரப்போகின்ற செல்வம், சந்தோஷம், வெற்றி. உன்னுடைய மனதிற்கு இனி மிகுந்த ஊக்கத்தை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ சந்திப்பாய். திருப்பம் எப்படி வரும், எப்பொழுது வரும் என்பது எல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் அதிசய சக்தியோடு புத்துணர்ச்சியோடு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அமைதியையும் ஆரோக்கியத்தையும் அன்பையும் செல்வத்தையும் கொடுத்துவிட்டு செல்லும். நன்றி சொல்லும் மனதினுடைய மகத்துவம் என்றும் முக்கியம். இப்பொழுதே நீ முன்கூட்டியே நன்றியை சொல்லி இந்த வாராகி அம்மனை உற்சாகப்படுத்து. என்னுடைய அருள் உனக்கு அதிகமாக கிடைக்க வேண்டுமானால் எப்பொழுதும் என் நினைவாக இருந்து என்னுடைய பெயரை சொல்லி அழைத்தாலே போதும், உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்கள் ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். அம்மா, என்னை காப்பாற்றி, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வெளிக்கொண்டு வா, என்னை முழுமையாக சந்தோஷமான வாழ்க்கையோடு வாழ வைத்து விடு என்று நீ என்னை கேட்டு குமுறி கொண்டிருக்கும் பொழுது நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? பூமியை தாங்கும் சக்தி நான் உன்னை தாங்க மாட்டேனா? வறுமையை ஒழிக்கும் தாய் உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க மாட்டேனா? பலருக்கு பாதுகாப்பை கொடுக்கும் காவலானாக இருக்கும் நான் உனக்கு பாதுகாப்பை தர மாட்டேனா? நிச்சயம் அனைத்தையும் செய்வேன். வறுமையை நீக்கி சக்தியை உன்னுடைய வாழ்க்கையில் தருவேன். செல்வ செழிப்போடு உன்னை வாழ வைப்பேன். எதிரிகளை எல்லாம் வெல்லக்கூடிய அருளை நான் உனக்கு கொடுத்தருளுவேன். பக்தர்களை என் பக்தர்களை துன்புறுத்துவோரின் வலிமை அழித்து அவர்களை நான் உயர்த்துபவள். ஆரோக்கியத்தை தரக்கூடிய அருளை பாவிப்பவள். உடல் வலிகள் மன வலிகள் அனைத்தையும் நீக்கி புச்சிரு புத்துணர்ச்சியை அளிப்பவள். வீடு முழுவதும் மகாலட்சுமி வாசம் போல வளம் நிரம்ப செய்பவள் நான். திடீர் திருப்பம் ஒரு கணத்தில் கஷ்டத்தை எல்லாம் மாற்றி மகிழ்ச்சியாக்கும் சக்தி இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. உன் துன்பங்கள் நீங்கும். அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் நல்ல திருப்பம் கிடைக்கும். வறுமை உன்னிடமிருந்து விலகிவிடும். என்னிடம் ஓடி வந்து நீ நன்றி சொல்வாய். நான் இருக்கும் இடத்திற்கு நீ தேடி வந்து நன்றி சொல்வாய். என்னை நீ பார்க்க வர வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
இந்த அம்மன் வாக்கின் தெய்வீகத்தின் விளக்கம், இந்த ஆன்மீகத்தின் அர்த்தம், நீ என்னை வந்து நேரில் பார்த்தால் உன் கஷ்டங்கள் அனைத்துமே முழுவதுமாக முற்றிலுமாக தீர்ந்துவிடும். மன உறுதியை வளர்க்கும் அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நான் செய்து தருவேன். இந்த அம்மனை நினைத்து நீ வழிபடத் தொடங்கினால் உன்னுடைய வாழ்க்கை எல்லா விதமான இன்பத்திற்குள்ளும் அடியெடுத்து வைத்துவிடும். எத்தனை மனவேதனை சோதனைகள் நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் எல்லாம் மாயமாகி பறந்து ஓடிவிடும். அம்மனுக்கு நீ மனமாற நன்றி சொல்வாய், நல்லது நடக்கும்.